யாருமே கல்யாணமே பண்ணக்கூடாது, டைவர்ஸ்க்காகுது. இது இல்லாமல் இருக்கணும், என்ன செய்ய வேண்டும்? வசியம் யந்திர முறைகளை சொல்கிறேன். இன்னாருக்கு இன்னாரு வசியமாகணும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். மொழி தோண்டியிருக்கும் அனைத்து சுவாமிகளுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நம்முடைய வாழ்வில் நிறைய பேர் திருமணம் செய்கிறோம். யாருமே கல்யாணமே பண்ணக்கூடாது. கல்யாணம் திருமணம் பண்ணிவிட்டால் கணவன் மனைவி ஒற்றுமையோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். குழந்தையில் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி குழந்தையில் பெற்றுக்கொண்டோமானால் அந்த குழந்தை நல்ல அறிவுள்ள குழந்தைகளாக இந்த தேசத்துக்கும் நம்ம வீட்டுக்கும் பேரும் புகழும் ஒளியுள்ள ஜோதியாக இருக்க வேண்டும் அந்த குழந்தை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அடிப்படை திருமணம். சில பேர் பொருத்தங்கள் நல்லா இருக்கும், சுவாமி எல்லாம் பொருத்தமெல்லாம் பார்த்துட்டோம், லட்சக்கணக்கில் எல்லாம் ஊர் உலகமெல்லாம் சேர்ந்து உணவெல்லாம் அணிந்து திருமணம் பண்ணுறோம், அது டைவர்ஸில் போகுது. ஏன்? பொருத்தமெல்லாம் இருக்குது ஐயா, 12 பொருத்தம் இருக்குது, அம்சம் இருக்குது, கட்டை இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா 3 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் திருமணம் விரிசல் ஏற்பட்டு கடைசியில் டைவர்ஸில் கொண்டு போய் விட்டுறாங்க. இது காரணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். பூர்வ கர்மா ஒன்று ஈஸியாக எல்லாரும் சொல்லிடலாம். பூர்வ கர்மா தானம் தர்மம் பண்ணுவதே கிடையாது. யாருமே பார்த்தீங்கன்னாக்கும் திருமணங்களை பண்ணுவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அல்லது அம்மா அப்பாவாக இருக்கட்டும், நம்முடைய பெற்ற அம்மா அப்பா இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், தானம் தர்மங்களை செய்வதே கிடையாது. பிறருக்கு உபகாரம், அதாவது உணவு சாப்பாடு, இந்த பணம் வந்து இன்றைக்கி வந்து 1000 ரூபா வந்துச்சுன்னா 100 ரூபா நினச்சி செலவு பண்ணுங்க. அப்போ தான் அந்த கர்மா வந்து தொலையும். ரெண்டாவது பணம் மிச்சமாகும். சில பேர் நகைகள் வந்து காணா போகும், திருட்டு போகும், ஆஸ்பத்திரி செலவு திடீர்னு வந்துடும், யாரோ ஒருத்தர் வேலை வேணும்னு சொல்லி ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட டைவர்ஸ் ஆயிரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, இதில் கர்மா. இல்லாட்டி பிறருடைய சொத்து, கோயில் சொத்து, ஆலய சொத்து சம்மந்தப்பட்ட இது பண்ணுவது. இதனால என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருத்தங்கள் இருந்து கணவன் மனைவி உறவுகள் இருந்து கர்மாத்தோட விரிசல் ஏற்படும், டைவர்ஸ்க்காகுது. இது இல்லாமல் இருக்கணும், என்ன செய்ய வேண்டும் அப்படி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து முதன்மையாக நம்ம செய்யக்கூடிய ஜாதக ரீதியாக அம்சம் கட்டங்களை பார்க்கணும். 2 பேர்த்துக்கு எப்படி இருக்குது, 2ல் 4ல் 7ல் 8ல் 12ல் ராகு கேது மாந்தி செவ்வாய் சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு எல்லாம் பார்க்கணும். அதுக்கு பிற்பாடு அந்த கணவன் மனைவி உறவுகளை வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த வாழ்க்கை திசா புத்திகளை பார்க்கணும். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இதெல்லாமே உங்களுக்கு தெரியும்.
நிறைய விஷயங்கள் தெரியும். இப்போ இதுக்கு இந்த தடை பண்ணுவது என்ன வழி அப்படிங்கிறத உங்களுக்காக விளக்கத்தை சொல்லுகிறேன். இதுக்கு என்ன செய்யணும்? அதிகமாக கணவன் மனைவி முன்னாடி, திருமணத்துக்கு முன்னாடி யாருமே செய்ய போக மாட்டோம், பரிகாரம் செய்கிறதே இல்லை. நானும் இங்கே வரும் சொல்லியிருப்பேன், ராமேஸ்வரம் போங்க அங்கே போங்கன்னு சொல்லுவேன், போக மாட்டாங்க. அந்த கல்யாணம் ஒரு குழந்தை பிறந்து திருப்பி போக மாட்டாங்க. குழந்தை 5 மாதம் 6 மாதம் போகக்கூடாதுன்ட்டு விட்டுருவாங்க. திருப்பி சேர்த்து விட்டுருக்கேன், சேர்த்து விட்டு திருப்பி என்ன குழந்தை வேணால் திருப்பி ஒரு 4 மாதம் சண்டை ஓட்டு பிரிஞ்சிருவாங்க, போக மாட்டேங்கிறாங்க. கர்ம விடாது. அப்போ இந்த கர்மா இதுக்கு சேர்த்துவிற்கு அந்த இறைவனே வந்து கூட இருந்து சொன்னாலும் கூட அந்த கர்மா வந்து விரிசலை உண்டு பண்ணும். அப்போ இது இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் வசியம் யந்திர முறைகளை சொல்கிறேன். தயவு ஆகாமல் இருப்பதற்கு இந்த கர்மா தொலைய வேண்டும். அதுக்கடுத்து பாவம் கர்மா பூர்வ சம ஜாதகம் எல்லாத்தையும் தொலைய வேண்டும். இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? விலகி பரிசுத்தமாக வாழ்க்கை நல்லா வேஷாக வாழணும். அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முதன்மையாக நாம் முடிந்த அளவுக்கு ராமேஸ்வரம் பொங்கல் அல்லது ஸ்ரீரங்கம் பொங்கல் அல்லது தனுஷ்கோடி போயிட்டு வாங்க. போய் பரிகாரம்லாம் பண்ணிவிட்டு நீங்களே போய் கடல் அவதானியத்தை வச்சு எல்லாம் தலைமொழிகிட்டு எல்லா வேலையும் பண்ணிருங்கோ. எது எது செய்யணுமோ தானம் தர்மம் இந்த கர்மா போயிருங்கோ. கூடுமான வரைக்கும் இந்த கர்மா போகிறதுக்கு பணத்தில் எதிர்பார்க்காதீங்க, போட்டுன்னு தொடஞ்சு விட்டு பண்ணிடுங்க. கோதானம், பசுவுக்கு உணவளித்த அகத்திக்கீரை கொஞ்சமாக கொடுத்தாலும் பத்தாது மாட்டுக்கு, சும்மா பேருக்கு கொடுக்கறது. நிறைய தீவனம் வாங்கி கொடுக்கணும், கர்மா தொலைஞ்சிரும். இதெல்லாம் செய்யணும். சரி, இப்போ நான் ஒரு மூலிகையில் சொல்கிறேன். அந்த மூலிகையில் வந்து நீ எடுத்துக்கோங்க, தெரியுங்களா? ஏற்கனவே நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன். தொட்டாச்சினிங்கி, ஆவாரம் பூ, அருகம் வேர் முழுமையாக எடுத்துக்குங்க. அதுக்கடுத்து வெள்ளருக்கில் வேர், வெள்ளை குளிஞ்சி வேர், செந்நாய் உருவி, வெள்ளருக்கில் வேர், அதுக்கடுத்து அரசம் வேர், அதுக்கடுத்தபடியாக kuppaimeni எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கடுத்து என்ன செய்கிறீங்க? இந்த சந்தனம் வடக்கு போகிற வேர் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கருந்துளசி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கடுத்து ஆடாதோடை வேர் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த அரசம் ஒட்டு அல்லது அரச ஒட்டு போடலாம். அல்ல அரச ஒட்டு கிடைக்கலையா அரசம் வடக்கு போகிற வேர் போடுங்க. அரச ஒட்டு சிறப்பாக இருக்கும். இதோடு சேர்த்து எல்லாம் கருக்கி சாம்பலாக்கி வைத்து கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு என்ன செய்யணும்? சுத்தமான பசு நெய் விட்டு அரைங்க. நல்லா அரைச்சிட்டு, நல்லா அரைங்கோ. அரைச்சிட்டு அதை என்ன செய்யுங்க? ஜவ்வாது, புனுகு, அரகஜா, பச்சை கற்பூரம் இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சுட்டு இதை டெய்லி நெத்தியில் வைக்கணும். ஒரு சிப்பியில் வச்சுக்கிட்டு டெய்லி நெத்தியில் வச்சுக்கணும். உள்ளேயும் சாப்பிடலாம். கர்மா விலகணும்னா திருமணத்துக்கு பின்னாடி போன பிற்பாடும் பண்ணாதீங்க. பண்ணினாலும் ஒன்று சேருவாங்க. இது செஞ்சு பாருங்கள். இதுக்கான மந்திரங்களை சொல்கிறேன். ஹரி ஓம் ஸ்ரீயம் ஐயம் கிளியும் ஸ்ரீம் அம் உம் வம் லம் கம் சீம் சம் ரம் பம் யம் சிம் சிங் நமோ பகவதியே. இந்த இடத்துல மோகன லட்சுமியே, மோகன காளியே, மோகன புவனேஸ்வரியே, இன்னாருக்கு இன்னாரு வசியமாகணும். இப்போ முருகன் வள்ளி, நாராயணன் லட்சுமி அப்படி அதை சொல்லிக்க, பேர் சொல்லிக்கோங்க. இந்த இடத்துல ரெண்டு வச்சு பேர். இனம் பிரியாமல் என் வசமாக வசி வசி நமக. இந்த மந்திரத்தை தினசரியும் 108 தடவை சொல்லி இந்த மைக்கு உரு கொடுக்குறீங்க. எந்திரம் தனாகிருஷ்ண குபேலட்சுமி யந்திரம், இல்லாட்டி லட்சுமி நரசிம்ம யந்திரம், இல்லாட்டி சிதம்பர யந்திரம். இதை வச்சு உரியத்துங்க. ஏற்று வடக்கு முகமாக வச்சு பண்ணுங்க. நெய் விளக்கு போடுங்க. நெய் விளக்கு இல்லாட்டி விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் போட்டு மஞ்சள் திரியில் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொன்னோன்னே ஆண் பெண் இரண்டு பேர்த்து போட்டா வச்சுக்கோங்க. ரெண்டு பேர்த்து ஜாதகத்தை வச்சு உரியத்திங்க. கீழே ஒரு பெரிய தட்டில் பச்சை அரிசி கொட்டி இந்த போட்டாவும் ஜாதகத்தையும் வைத்து இந்த மையை கொஞ்சம் தொட்டு வச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். டைவர்ஸ் ஆனாலும் ஒன்று சேர்ந்துடுவீங்க, நல்ல மாற்றம் வரும். இது இல்லாமல் நிறைய மையர் அஞ்சனங்கள், வேர்கள், பொடிகள் நிறைய முறை இருக்குது. இல்லாட்டி இங்கே அமாவாசை யாகம் நடக்கும். திண்டுக்கல்ல நத்தரோடு மேட்டுக்கடையில் யாகம் நடக்கும். அமாவாசை அமாவாசைக்கு வந்துடுங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். இது தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.